ஏன்டா எத்தனை போய் வைக்கணும் தெரிஞ்சு வைக்க மாட்டேங்கிறீங்க.
வீட்டுக்கு வா.
அம்மா இங்க பாருங்க. அப்படியே வச்ச மாதிரி இது இந்த கை இல்ல, இந்த கையில அப்படி வைங்க.
வீட்டுக்கு நின்றுடுறா ஏன்?
இந்த கையில. ஆ ஆ இங்க பாருங்க.
வா பைத்தியம் நில்ற. நம்ம நின்றுடுறா.
இங்க பாருங்க அப்படியே.
இருக்கிறாங்க வைக்கிட்டு இரு. டப்பான்னு ஒரு நாலு ஆறு டப்பா இருக்கு மொத்தமே. ஆறு டப்பா தான் இருக்கு.
மம்மி மம்மி
வளையல் காலி. அது மட்டும் வைங்க.
இங்க பாரு, இங்க பாரு,
ஆ நான் தான் எடுத்தேன்.
வாழைப்பழம் தாக்காங்க. வாழைப்பழம் தோல் தோல் போட்டு வச்சான்.
இங்க பாரு மம்மி. பாரு பாரு சொன்னா பார்க்க மாட்டேங்கிற. வா, எடுத்துட்டீங்களா?
வைஷு எடுத்துட்டியாமா? ஐயா செல்லுக்கு அனுப்பி விட்றான். என்ன உங்களுக்கு
அம்மா இங்க பாருங்க. அம்மா கொஞ்சம் பின்னாடி வந்துருமா.
சித்தி இல்லாதவங்களுக்கு வாழைப்பழமும் வெத்தலை வச்சுக்கிட்டா
இப்படி இப்படி பிடிச்ச மாதிரி இருங்க. அப்படியே பிடிங்க பிடிங்க. ஆ அப்படியே இருங்க. இப்போ நீங்க இது எத்தனை வாட்டி வேணா சுத்துங்க. எனக்கு தெரியாது.
நீயும் நான் கை பிடிச்சி எடுக்காத அப்படியே நில்லுங்க. கொஞ்ச நேரம்
என்ன இது
ஆ நிக்காதீங்க, அப்படியே ரெண்டு பேரும் கை பிடிச்சி ஒன்னாவே நில்லுங்க, பிரியாதீங்க.
என்ன ஒரு ஆமா, ஏன் அக்கா வந்து
நான் எதுவுமே சொல்லி இருங்கன்னு தான் சொல்றேன்.
பெரிய
ஆனா அவங்கள ஒரு போட்டோ எடுக்கணும். வெளிச்ச தெரிதானா?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படி திரும்பி நில்லுங்க.
இங்க பாருங்க அக்கா, இங்க பாருங்க, நீங்க பாருங்க. அப்படியா? சரி. அம்மா இங்க பாருங்க. வந்துட்டலா? ஆ அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்படி வைங்க, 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 போட்டு வைங்க. ஆ ஓகே, இங்க பாருங்க. மேல வைங்க, மேல மேல வைங்க. ஆ ஆ ஆ ஆ ஓகே.
மூணு பேருமா? அப்படியே அந்த கியூ முடிஞ்சிட்டு இப்படியே வந்துருவோம். எத்து வச்சிட்டேன். ஆ
அம்மா இங்கே நில்லுமா, கொஞ்சம் முன்னாடி போயிடுமா. அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அது நம்ம கடையில தான் வாங்கிட்டு வரணும். இருக்கிறத தான் எடுக்க முடியும்.
அம்மா இங்க பாருங்க.
தோட்டத்துல போய் பிரச்சனை வரட்டா?
ஓகே, இது மாத்தி.
ஒரே ஒரு என்னது?
அதுதான் எவ்வளோன்னு இதோ ஒரு லட்சம் ரூபா தெரியுதாக்கா?
அம்மா இங்க பாரு, அக்கா இங்க பாருங்க.
ரெண்டு வெத்தலையா ஒரு வெத்தலையா? அந்த சைடுல கிளாரிட்டி தெரியல. நல்லா தான் தெரியுது, பளிச்சுன்னு தான் தெரியுது. அதனாலதான் இந்த மாதிரி
ஒரு ஆயிரம்
இந்த மாதிரி இது வந்து இந்த போட்டோ
என்ன மாமா ஒண்ணு சொல்லி ஒண்ணு சொல்லி வரேன்னு தான் சொல்லிச்சு.
கிளாஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த போட்டோ அப்படியே நிறுத்திருக்காங்க
எங்க கிட்ட கட் பண்ணி கட் பண்ணி போட, ரொம்ப போடாத, வீடியோல போட முடியாதுன்னா.
யாரு அச்சதை போற மாதிரி. ஆ சூப்பர், போதும்.
அந்த பழக்கம் எனக்கு இல்ல. அந்த பழக்கம் எனக்கு இல்லன்றனே. அந்த பழக்கமே எனக்கு இல்ல.
ஓகே.
போறான் பிடிக்கிறது அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்ல.
இல்லன்ற இல்லன்றதான் இருக்கும்.
அப்படிலாம் நினைக்காதண்ணா, நான் எதுனாலும் உடனே கேட்டுருவேன்.
நான் சும்மா தமாஷ். அப்படியா? அம்மா இங்க பாருங்க. அம்மா அச்சதை போட மாட்டாங்க. ஆ
லாலி பாக்ஸ்
அம்மா அம்மா எனக்கு எடுத்து வச்சிருமா, எனக்கு பாக்ஸ் எடுத்து வச்சிரு.
எல்லாம் எடுத்து வச்சேன்னா எவ்வளவு பாக்ஸ் சொல்லுங்க.
இங்க பாரு அக்கா. அம்மா அந்த இது மட்டும் எடுத்துருங்கம்மா. இந்த சாப்பாடு ஊட்டுற மாதிரி சும்மா அப்படியே ஊட்டு, அவங்களுக்கு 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 ஊட்டுற மாதிரி.
இப்ப லாஸ்டா உனக்கு ஒண்ணு எடுத்து வச்சேனா
ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
லாலி நானே எத்த வருஷம் வச்சுனுக்கிறேன்.
ஓகே,
எனக்கு தானே எத்த வச்சுனுக்கிறேன்.
இங்க பாருங்க,
போதும் விட்டுரு, போதும் போதும் விட்டுரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அச்சதை போற மாதிரி, அச்சதை போற மாதிரி.
அவங்கதான் பொண்ணுடைய ஆயா. போட்டோ நல்லா இருங்க.
யாருமா
ஓ
அவங்க? போட்டேன் பாத்துருக்காங்க.
இன்னொன்னு எடுத்துருங்க.
வா வா வா, எத்தனை வா, உனக்குலாம் இருக்கும். இங்க நின்னுட்டு இங்க நின்னுட்டு சென்டர்ல இவரு வார நின்று எப்ப கல்யாணம்?
கற்பூரம் இருக்குதுண்ணா,
என்ன வயசு என்ன ஒரு டுவெண்ட்டி டூ இருக்குமா?
கற்பூரம் இருக்குது.
இருக்குதா?
அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க.
ஏ இருக்குதா? கல்புரா கல்புரம் இருக்குதா?
வாங்க
பத்துப்படியா
சரி அது ஓகே. இதான்
தெரியுது.
பத்துப்படியா?
அச்சதை போற மாதிரி பாருங்க.
ஆ மூணு பேர் சுற்றி போட்டுவாங்க.
ஆ ஓகே, இங்க பாருங்க,
யார் யார் மூணு பேரு? ஆ சரி சரி. சின்ன மருமகளா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க. அச்சதை போடுங்க.
அத்த உன் சின்ன மருமகளா?
ஆ எல்லாம் சுற்றி போட்டுவாங்க.
ஆ சரி.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் பிடிங்க.
மூணு பேருன்னு இப்ப அஞ்சு பேர் ஆயிடுச்சா?
அஞ்சு பேர்.
பா என்ன என்ன ஒரு நிமிஷம் என்ன இங்க பாருங்க. இப்படி வைக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி பாருங்க. இப்படி வைக்கிற மாதிரி ஒட்ட வைக்கிற மாதிரி. இங்க இப்படி வைங்க, இப்படி வைங்க. ஆ ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எத்தனை ஒரே ஒரு ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா இங்க பாருமா, அம்மா இங்க பாருமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ என்ன என்ன ஒரு நிமிஷம் அக்கா, அக்கா
இல்ல.
இது பண்ணிட்டு வா.
இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம்ப்பா தம்பி, ஏன் எத்த பிடிச்சிக்காதப்பா.
வெத்தலை பாக்கு கொடு, இது கொடு கொடு.
ஏன் பழம் வச்சுதான் கொடுக்கணும்.
அப்படிதான் கொடுக்கணும், அப்படிதான் கொடுப்பாங்க, அப்படிதான் கொடுப்பாங்க.
ஐயோ அது லாஸ்டா இப்ப இவங்க எல்லாம் வராங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு சொல்றேன். போனி
அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க அக்கா, அப்படியே சும்மா பிடிச்ச மாதிரி இங்க பாருங்க. ஓகே வாங்க அம்மா, இங்க பாருங்க அப்படியே. தம்பி கொஞ்சம் நவுந்துருமா.
பரவாயில்ல இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் அப்படியே
ஏங்க இங்க பாருங்க, அந்த பக்கம் வைக்கிற மாதிரி சாந்தானம் வைக்கிற மாதிரி. ஆ ஓகே, இங்க பாருங்க, அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க. ஆ அதுங்களா? ஓகே, இங்க பாருங்க அம்மா, கொஞ்சம் பின்னாடி வாம்மா. ஆ ரெடி, இங்க பாருங்க. ஓகே,
கொஞ்சம் நடுவுல
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, ஒரு நிமிஷம், இங்க பிடிச்ச மாதிரி பாருங்க, இங்க பாருங்க. ஓகே,
மேல சின்ன நாத்தனார் கூப்பிட்டு சுத்தி பண்ணும். இன்னும் சித்தி என்ன சித்தி சிரிக்கிற சொன்னா உன் நாத்தனார நீ தான் கூப்பிடு, எங்க தங்கத்தை நாங்க கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சுக்கிறோம் தெரியல. அதான் பக்கத்துல
ஆ இங்க பாருங்க, டவுன் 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 பண்ண.
அதனாலதான் நான் பக்கத்துல நிக்க வச்சுக்கிறேன்.
ஆ ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பை கொடுத்து காசு கொடுத்த போடுமா நான் நிக்க வச்சுக்கிறேன். இல்லைன்னு சொல்ல சொல்ல நாங்க தான்மா நிக்கிறோம், இல்லைன்னு சொல்லியம்மா, நாங்க தான்மா நிக்க வச்சுக்கிறோம்.
ஆமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, வச்ச மாதிரி பாருங்க. ஆ இங்க பாருங்க. ஓகே.
மாமா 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 அவங்களும் வீடியோ எடுத்தா?
ஆனா அதுல அதுக்கேற்ற
மாமா மாமா
வெத்தலை இருக்கு, சித்தப்பட்ட இருக்கு, கற்பூரம் எல்லாம்
மாமா
அம்மா
அங்கேயும் வீடியோ எடுத்தா? அங்கேயும் அப்படியே சுத்தி வரத்தா வீடியோ.
தம்பி ரசம்.
நான் வர வரைக்கும் உனக்கு கிளம்பியிருந்தாங்க. நான் சீக்கிரமா வந்துட்டேன்.
தம்பி வழி வராடே.
ஏய், போதும்டா, போடா, வீடியோ.
தம்பி, வாடகை என்ன வந்து வைங்க.
இருக்கலனா.